P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று தொழிலாளர்கள் தினம் மிக சிறப்பான ஒரு நாள். இன்றைய தினம் என்பது மிக அருமையான ஒரு தினம். அதில் வந்த திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா அருமையான திரைப்படங்களில் எந்தெந்த திரைப்படங்களை தான் நம்ம வரிசைப்பட்டியலில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக குறிப்பாக நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கோம். நம்ம குறிப்பாக ஒரு ஆறு அஞ்சு படம் தான் எடுத்துருக்கிறோம். என்னென்ன படம் என்று வரிசையாக பார்க்கலாம். மில் தொழிலாளி என்ற திரைப்படம் ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ராமராஜன் மற்றும் ஐஸ்வர்யா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் வாகை சந்திரசேகர் மற்றும் பலர் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தில் மிக அருமையான கதாபாத்திரத்தில் ஒவ்வொரு பாட்டும் மிக அருமையாக இருக்கும். இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வரவேற்பு தான் கிடைச்சது. அந்த அளவுக்கு சரியாக போகலை. இதில் இருக்க பாடல் ஒன்றுமே இன்றும் கேட்கும் அளவுக்கு மிக அருமையான பாடல்கள் அமைந்த திரைப்படம் தான் மில் தொழிலாளி என்ற திரைப்படம். மக்கள் நாயகன் ராமராஜன் நடிப்பில் கலக்கு கலக்குன்னு கலக்கிய ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பாட்டு பைட்டு எல்லாமே தொழிலாளருக்கான குரல் கொடுக்கும் ஒரு சிறந்த திரைப்படமாக நடிச்சிருப்பார் மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள். இந்த திரைப்படமும் மிக சிறப்பான ஒரு திரைப்படம் தான், தொழிலாளர்களுக்கான உகந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக கூலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் மற்றும் மீனா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திலையும் பார்த்தீங்கன்னா தொழிலாளருக்கு குரல் கொடுக்கிற அளவுக்கு மிக அருமையான நடிப்பில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படமாக தான் அமைந்தது. கூலி திரைப்படம் ஒரு நூறு நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி நல்ல ஒரு வசூலை கொடுத்தது. சரத்குமாருக்கு ஒரு நல்ல மார்க்கெட்டாக இந்த திரைப்படத்தில் காமெடியும் மிக அருமையாக எடுத்திருப்பாங்க. மன்னன் திரைப்படத்தில் உள்ள காமெடி மாதிரி இந்த திரைப்படத்திலையும் நல்ல காமெடியாக எடுக்கப்பட்ட ஒரு சூப்பர் குட் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நானும் ஒரு தொழிலாளி என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சி வி ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்தாலே தெரியும் பாதி பிரிண்ட் எப்படி இருக்கும். இந்த திரைப்படத்தில் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடிக்கிறதாக இருந்தது. அவர் முதலமைச்சரானால் இந்த திரைப்படம் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. உலகநாயகன் kamalhaasan, Ambika மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஓரளவு இந்த திரைப்படத்தை பார்ப்பதற்கு மிக அருமையாக ஒரு திரைப்படம் தான். மே தினம் ஒன்றாம் தேதி தான் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. இன்றோட பார்த்தீங்கன்னா எத்தனை ஆண்டுகள் என்று உங்களுக்கு தெரியும், நாற்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைஞ்சது. இந்த திரைப்படம் பாதி நிறுத்தி வச்சிருந்தாங்க. திரும்ப அதுக்கு பிறகு ஷூட் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படம். உலகநாயகன் kamalhaasan, Ambika இவங்க இருவரும் இணைந்து நடித்த ஒரு திரைப்படம். திரையரங்கிலும் மற்றும் மக்கள் மத்தியிலும் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பு பெற்ற நானும் ஒரு தொழிலாளி மக்களுக்கு குரல் கொடுக்கும் ஒரு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக சிவப்பு மலி என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படம் ராமநாராயணன் இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சாந் சாந்தி சிந்து போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு வசனமும் பார்த்தீங்கன்னா தொழிலாளருக்கு குரல் கொடுக்கும் அளவுக்கு மிக அருமையாக ஒவ்வொரு பாட்டும் அனல் பறக்க பாடியிருப்பார் கேப்டன் விஜயகாந்த். அந்த ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரத்த கண்ணீரோட கேப்டன் கொடுத்த அந்த ஒவ்வொரு குரலும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருக்குங்க. ஏன்னா இந்த ஏவிஎம் ப்ரொடக்ஷன் திரைப்படம் நல்ல வெற்றியை கொடுத்துன்னு ஏவிஎம்ஏ ஒரு பேட்டியில் கொடுத்துருக்குறாங்க. மிக அருமையான ஒரு திரைப்படம். சிவப்பு மல்லி அந்த கதிர் அலுவலை வச்சுட்டு கேப்டன் கொடுக்குற ஒவ்வொரு குரலும் பார்த்தீங்கன்னா சிவந்த கண்ணில் இந்த திரைப்படம் முன்னால் நல்ல ஒரு வெற்றி தொழிலாளர் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் நடிப்பில் வெளிவந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு பி வாசு இயக்கத்தில் இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரோஜா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் மிக அருமையாக உழைப்பாளி இல்லாத நாடு தான் எங்களுன்னு அந்த பாட்டு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூறு நாள் கடந்து திரையரங்கில் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் நல்ல ஒரு வசூலை கொடுத்தது. அந்த பாட்டு இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் பார்த்தீங்கன்னா உழைப்பாளி இல்லாத நாடு தான் எங்கும் இல்லை, இன்றும் இருக்க ஜென்ரேஷனுக்கு அந்த பாட்டு ஒரு எடுத்துக்காட்டாக மிக அருமையான ஒரு கலக்கலான ஒரு திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் உழைப்பாளி தினத்தன்று மே தினம் வந்து மிக சிறப்பாக ஒரு வெற்றி திரைப்படமாக நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நம்ம பார்த்த வீடியோலாம் உழைப்பாளிகளுக்கு தகுந்த மாதிரி எடுக்கப்பட்ட திரைப்படங்கள், பாட்டும் ஃபைட்டும் மிக அருமையாக அமைந்த திரைப்படங்கள். என்னென்ன திரைப்படங்கள் வரிசை பட்டியலில் தான் நம்ம வரிசையாக பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்ச வீடியோவை நீங்கள் சொல்லுங்கள், அதை நம்ம போடுறோம். கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.